இருக்கின்ற பெரிய ஆளுநர் விவசாய சங்கத்துடைய ஆளுநர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு விவசாய இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு இந்த பகுதியில வந்து ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கப்பட்டது. எடமச்சி இருக்குது இல்லைங்களா? எடமச்சினுடைய ஏரி ஒரு எதுவாதான் எங்க கிராமம், அது அதாவது சிறுதாமூர் ஊராட்சி, அது ஒரு ஏரி எதுவாதான். ரெண்டாயிரத்தி நாலுலயே தொடங்கப்பட்ட இந்த கல்குவாரி இன்று வரைக்கும் அது அரசு கல்குவாரி தனியார் நிலங்கள்ல கொடுக்கப்பட்டு அனுமதி கொடுக்கப்பட்டு மொத்த மலைகளும் அழிக்கப்பட்டாச்சு. இப்போ கடைசி கட்டமா இருக்கிற பகுதி தான் இப்போ எடமச்சி. எடமச்சி ஏரி என்பது அது நீளத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சமா தான் இருக்கும். இரண்டு பக்கம் பெரிய பெரிய மலைகள், அந்த மலைகளுடைய நீளம்தான் இந்த எடமச்சினுடைய ஏரி. அந்த அளவுக்கு பெரிய தண்ணியுடைய கொள்ளளவு பெரிய ஏரியாக அங்கிருக்கிறது. இன்றைக்கு அந்த இடத்தில் போய் ஒரு அனுமதி கொடுக்கிறார்கள் இங்க ஆட்சியாளர்கள் என்று பார்த்தால், அவர்கள் இந்த விவசாயத்தை அழித்து விட்டு கார்பரேட்டினுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருப்பவர்கள் நம் அனைத்து கட்சி சார்ந்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இங்கு எடமிச்சில் வருகின்ற கல்குவாரி என்று சொன்னால் இந்த மாவட்ட நிர்வாகம் தான் கொண்டு வந்ததானா? இல்ல. இங்க ஆளுங்கட்சிக்கும் பங்கு உண்டு, எதிர்கட்சிகளுக்கும் பங்கு உண்டு. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஏதோ அது ஒரு எடமச்சி கிராமத்தினுடைய பாதிப்பு மட்டும் அல்ல, இங்க இருக்கிற எல்லாம் மலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலு உடைக்கப்பட்டு இங்கு ஒரகடம் பகுதியில கம்பெனிகள் வந்திருக்குன்னா மூணு பக்கம் சாக்குப்படிங்க. ஒரகடம் பகுதி, ஸ்ரீபெரும்புதூர் பகுதி, ஒரகடம் எல்லாம் ஏரியினுடைய நஞ்ச நிலத்துல தான் இப்ப கம்பெனி இருக்குது. அந்த நஞ்சின உர கையில இங்க இருக்கிற மலைகள் தான் ஒட்டு போய் கொட்டினாங்க அங்க. இது எல்லாம் ஆட்சியாளருடைய பங்கு. நான் இன்னொன்னே சொல்லிடுறேன், இந்த பகுதியில வந்து தொடர்ச்சியாக உயிரிழப்பு கம்மி இல்லை. முதல் முதலில் ரெண்டாயிரத்தி எட்டில் கல்குவாரி லாரியால் எங்க அப்பா தான் முதல்ல இறந்தார். என்னுடைய அப்பா தான் மாட்டு தண்ணி காமிச்சு சொல்ல லாரி ஏறிச்சு, டாரஸ் லாரி ஏறி அப்படின்னு நெசங்காச்சு. இடமிச்சு பக்கத்துல தான் அந்த சாலவாக்கம் ரோட்ல தான் முதல் முதல் நடந்தது. ஆனால் இன்னைக்கு கண்ணுக்கு அதாவது அளவு ஒரு கணக்கே இல்லை. கல்குவாரி உள்ள சாவறாங்க, வெளியே சாவ மறைக்கப்படுகிற வெளி மாநில தொழிலாளர்கள் வந்திருக்கிறாங்க கல்குவாரியில. பயங்கரமான இழப்பு, பயங்கரமான உயிரிழப்பு. இதை பத்தி எல்லாம் வெளியே தெரியல. ஒரு ஒரு நாலு வருடத்திற்கு முன்னாகவே நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். இங்க எடமிச்சி ஏரிக்கு எங்க பகுதியில், அதாவது சிறுமையூர் பகுதியில் இருந்தா ஒரு பெரிய கால்வாய் போடுது.